Disclaimer.
இந்த வீடியோவில் சொல்லப்படும் பிசினஸ் கான்செப்ட்களில் இணைந்தாக வேண்டும் என்ற கட்டாயங்கள் கிடையாது. உங்களுக்கு பிடித்திருந்தால் மட்டும் இணைந்து கொள்ளலாம். All your own risk. மற்றபடி இந்த சேனல் பொறுப்பாகாது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நாம் spromax பற்றி தான் பார்க்க போகிறோம். எஸ்ப்ரோ மேக்ஸில் அஃபிஷியல் சேனலில் நிறையா நியூஸ் கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம், சரிங்களா? spromax Info Marketing என்ற அஃபிஷியல் குரூப்பில் இன்னும் வந்து நிறைய பேர் ஜாயின் பண்ணாமல் இருக்காங்க. நிறைய பேர் ஐடி ஆக்டிவிட்டி இருக்குது, ஏன் இதில் ஜாயின் பண்ணாமல் இருக்காங்க அப்படின்னு தெரியல. ஸோ சம்பாதிக்கணும் அப்படின்ற எண்ணங்கள் மட்டும் இருந்தால் பத்தாது, இந்த கம்பெனி சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து கேட்கணும், ஓகேவா? அப்போ தான் வந்து நமக்கு வருமானம் கிடைக்கும். இல்லைன்னா வந்து எதுக்கு ஜாயின் பண்ணுறானே தெரியல. ஸோ நான் வந்து ஒரு பொதுவாக ஒரு விஷயத்தை நான் சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணுறேன். அதாவது ஆன்லைன் பிஸ்னஸ் எல்லாமே வந்து நம்மளோட ஓன் ரிஸ்க் தான். சொந்த தொழில் பண்ணுற மாதிரி பண்ணணும், ஓகேவா? சொந்த தொழிலாம் எப்படி பண்ணுவோம்? ஆல்ரெடி பல வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், ஓகேவா? நம்ம லட்சங்களை முதலீடு போட்டு எல்லாம் பண்ணுவோம் இல்லையா? லட்சங்களை செலவு பண்ணி லாபம் வருமா நஷ்டம் வருமான்னு தெரியாமல் ஒரு சொந்த தொழில் ஸ்டார்ட் பண்ணி லாபம் வந்தாலும் சரி நஷ்டம் வந்தாலும் சரி அதை நான் வந்து ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும், ஏற்றுக்கிட்டு தான் நம்ம போயிட்டுருப்போம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் நம்ம சொந்த தொழிலை பண்ணணும். அடுத்தவன் கம்பெனியில் பணம் போட்டால் மட்டும் போய் ஆடிட்டு இருக்கக்கூடாது, ஓகேங்களா? என்னென்னா சில பேர்லாம் பண்ணக்கூடிய செயல்களை வச்சு நான் சொல்கிறேன். சில பேர்லாம் வந்து பார்த்திங்கன்னா பணம் போட்டால் வந்தாகணும், அதெல்லாம் தெரியாது, கொடுத்தாகணும் அப்படின்பானுங்க. அந்த மாதிரி பர்சன்லாம் ஜாயினே பண்ணாதீங்க, சரியா? ஸோ நம்ம கீழே ஜாயின் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாமே வந்து ஓன் ரிஸ்க்கு, ஓகேவா? ஆன்லைன் பிஸ்னஸ்னாவே ஓன் ரிஸ்க்கு இருக்கணும், சொந்த தொழில் பண்ணுற மாதிரி பண்ணணும். அப்படிப்பட்ட நபர்கள் மட்டும் ஜாயின் பண்ணால் போதும். மற்றவங்களாம் கையெடுத்து கும்பிட்றோம், வீட்டில் உட்காந்து பூஜை பண்ணிகிட்ருக்கேன், ஓகேவா? நீங்கள் உங்களுக்கு எப்படி நீங்கள் சொந்த தொழில் பண்ணி சம்பாதிப்பீங்களோ சம்பாதிச்சுக்கோங்க. அந்த மாதிரி பர்சன்லாம் ஆன்லைன் பிஸ்னஸ்க்கு வர தேவையே கிடையாது, சரியா? ஸோ நம்ம சொல்ல வேண்டிய விஷயங்கள் இதுதான். சொந்த தொழில், ஒவ்வொரு நபரும் வந்து சொந்த தொழில் பண்ணால் எப்படி லாப நஷ்டங்கள்லாம் வந்து சந்தித்து நாம் வந்து லாபங்கள் எடுப்போமோ அந்த மாதிரி வந்து நம்ம வந்து பண்ணணும். இல்லைன்னா வந்து ஆன்லைன் பிஸ்னஸை பண்ணக்கூடாது. அந்த நபர்கள்லாம் தகுதியே இல்லாத நபர்கள். ஸோ தகுதி உள்ள மனிதர்கள் யார்? எல்லாத்துக்கும் தயாராக உள்ளவங்க. எந்த எது வந்தாலும் சரி, லாபம் வந்தாலும் சரி நஷ்டம் வந்தாலும் சரி நான் ஏற்றுப்பேன், என்னோடய ஓன் ரிஸ்க் தான் அப்படின்ற மைண்ட் செட்டோட வரவங்க தான் தகுதி உள்ள நபர்கள், சரிங்களா? மற்றவங்களாம் வந்து பண்ணவே தேவையில்ல, வீட்டிலே உட்காந்துருங்க. உங்களுக்கு வந்து வேலைக்கு போய் 8 மணி நேரம் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சக்கூடிய வேலைகள் இருக்குது, அதை வந்து பார்த்துட்ருங்க, சரிங்களா? ஸோ சொல்ல வேண்டிய விஷயம் சொல்லியாச்சு. இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். spromax Info Marketing. So நம்ம அஃபிஷியல் குரூப்பில் 9ஆம் தேதியிலேருந்து நிறைய நியூஸ் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ சொன்ன டேட்டில் விட்ரா வரலன்னா நம்ம வந்து கஸ்டமர் கேருக்கு கால் பண்ணி வரலன்னா நம்ம கேட்டு வாங்கிக்கலாம். ஸோ இது வரைக்கும் பர்ஃபெக்டாக அக்கௌண்ட் நம்பர்லாம் கரெக்டாக கொடுத்தவங்களுக்கு போட்டுட்டு தான் இருக்காங்க, சரிங்களா? ஸோ இங்கே பாருங்கள், அப்டேட் டே டு டே வந்து அப்டேட்லாம் கொடுத்துருவாங்க இங்கே. ஸோ இங்கே உங்கள் 9ஆம் தேதி என்ன அப்டேட் கொடுத்துருக்காங்க பார்ப்போமா? ஸோ இங்கே கிளிக் பண்ணி பார்ப்போம்.
Good morning members. 27ஆம் தேதி வித்ட்ரா ஸ்டேட்டஸ் கம்ப்ளீட்டட் ஆயிடுச்சு. இன்றைக்கி 28ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. உங்களுக்கு இன்றைக்குள்ளே கம்ப்ளீட்டட் ஆயிரும். அண்ட் ஐடி ஆக்டிவேஷன் எப்பயும் போல் 2 மணிக்கு அப்புறம் உங்களுக்கு ஐடி ஆக்டிவேட் ஆக ஆரம்பிச்சிடும். Okay, thank you members.
ஸோ இந்த மாதிரி இருக்கணும் அப்டேட்னா, ஓகேவா? ஸோ அப்டேட் ஒரு கம்பெனி அப்டேட் கொடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி பர்ஃபெக்டாக குரூப் ஸ்டார்ட் பண்ணி அதில் மக்களுக்கு ஜாயின் பண்ணி இருக்கக்கூடிய மக்களுக்கு கரெக்டான கம்யூனிகேஷன்ஸ் வந்து கொடுத்தா கரெக்டாக மக்கள் வந்து எடுத்துகிட்டு கொண்டு போவாங்க, சரிங்களா? ஸோ அதே மாதிரி டைப்பிங் மெசேஜாகவும் போட்டாங்க. நிறைய பேர் வந்து இங்கே லாங்குவேஜ் தெரியலன்றாங்க, இங்கிலீஷ் டைப் பண்ணி கூட போட்டாங்க, சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து எம்டி மெசேஜ் ஒன்று போட்டிருக்காரு, ஓகேவா? ரொம்ப நாள் கழிச்சு ஆடியோ ஒன்று போட்டிருக்காரு. ஸோ அதில் என்ன தெரிவிச்சிருக்காருன்னு நான் சொல்லிடுறேன். ஆடியோ கொஞ்சம் லென்த்தாக போகும், அதை ப்ளே பண்ணி காட்டுறேன் கொஞ்சம்.
சொல்லியிருக்குது. ஸோ சில பேருக்கு அதில் வந்து 90% உடன்பாடு இல்லாத மாதிரி காட்டிக்கிட்டாங்க. சில பேர் 100% உடன்பாடு இருக்க மாதிரி காட்டிக்கிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்குது. ஸோ கம்பெனியை நம்ம ஏற்கனவே நான் சொல்லியிருப்பேன், ரொம்ப நாளைக்கு நம்ம ட்ராவல் பண்ணணும், கம்பெனி நம்ம எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிற விஷயத்தை நான் எல்லாருக்கிட்டையும் சொல்லியிருப்பேன். ஸோ அந்த ஒரு நோக்கத்தில் தான் நம்ம ஒரு சில பிளானில் ஒரு சில ஆல்டர்னேட்லாம் பண்ணியிருப்போம். ஸோ அதை மக்கள் வந்து ஏற்றுக்கணும். ஸோ லீடர்ஸ் எல்லோரும் ஏற்றுக்கிட்டாங்க. ஸோ நீங்களும் அதை ஏற்றுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஒரு பண்டிகை கால ஒரு கான்டெஸ்ட் ஒன்று கொடுத்துருந்தோம். எல்லோரும் ஒரு ஆர்வமாக பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஸோ பண்டிகை காலம்னா என்னென்னா, இது Deepavali, Christmas, new year, sorry Christmas, new year, Pongal, அப்புறம் ரிபப்ளிக் டே, இந்த இதெல்லாம் மென்ஷன் பண்ணி நம்ம ஒரு கான்டெஸ்ட் ஒன்று, ஒரு ரிசார்ட் ப்ரோக்ராம் ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி நிறையா பேர் கிட்டத்தட்ட ஒரு 60-70 பேருக்கு மேலே செலக்ட் ஆகிருக்காங்க. ஸோ இன்னும் சொல்லப்போனால் நிறையா பேர் ஆர்வமாக இருக்கிறாங்க. எங்களுக்கு தெரியாது சார், ஸோ நாங்கள் இப்போ தான் ஜாயின் பண்ணோம், எங்களுக்கும் அதில் எங்களுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணணும், அந்த சிஸ்டத்தை நம்ம உள்ளே கொண்டு வர போகிறோம். ஸோ அப்படி கொண்டு வந்தால் தான் நெக்ஸ்ட்டு வந்து நம்ம அந்த என்ன சொல்கிறது, அவங்க பண்ணலை அப்படின்னா தான், நீங்கள் வரல அப்படின்னா நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, இன்கம் எனக்கு வரல வரல வரலன்னு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுறதில்ல, ஸ்டேட்மெண்ட் பார்க்குறதில்ல, வைக்கிறதில்ல. ஸோ பார்த்தாச்சுன்னா இங்கே வந்து பேமெண்ட் வந்து போயிருக்குது, கம்பெனிலேருந்து போயிருக்குது, அவங்க அதை பார்க்குறதில்ல, எனக்கு வரல வரலன்னு ஃபோன் அடித்து கேட்கும்போது மறுபடியும் நம்ம அதை பார்த்து அவங்களுக்கு அந்த வெரிஃபிகேஷன் பண்ணி சொல்லவங்களே ரொம்ப இதாக இருக்குது, சரிங்களா? ஸோ இப்படி இருக்கும்போது அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, முதலாவது அவங்க பேமெண்ட் வந்திருக்கான்னு பாருங்கள். ஸோ அப்படி வரலைங்கிற பட்சத்தில் அவங்களுடைய இது என்ன சொல்கிறது, டிரான்சாக்ஷன் லிஸ்ட் எடுத்து பார்க்க சொல்லுங்கள். எடுத்து பார்த்துட்டு ஸோ அதோடைய ப்ரூஃபை வந்து கண்டிப்பாக நீங்கள் ஷேர் பண்ணணும். அந்த அப்ளிகேஷனுடைய இதை வந்து நம்ம இதிலே கொண்டு வர போகிறோம். ஸோ நம்மளோட சாஃப்ட்வேர்லேயே அதை கொண்டு வர போகிறோம், சரிங்களா? அப்படின்னா தான் நெக்ஸ்ட்டு பே விட்டு உங்களுக்கு ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா பண்ணிகிட்டு இருக்கேன், சரிங்களா? ஏன்னா நிறையா பேர் அதில் வந்து கலந்துக்கிறதில்ல, அந்த பேமெண்ட் ப்ரூஃபை போடுறதே இல்லை, சரிங்களா? கண்டிப்பாக நீங்கள் போடணுங்கிறதான் கம்பெனியோட விருப்பம், சரிங்களா? அப்படின்னா தான் உங்களுக்குமே இது வந்து ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் யார்கிட்டயாவது பேசும்போது கூட அங்கே பாருங்கள், எங்களுடைய கம்பெனியில் இவ்வளோ பேர் பேமெண்ட் ப்ரூஃப் வாங்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு நிறைய நல்லா தங்குதடை இல்லாமல் கிடச்சிரும். ஸோ ரெகுலராக நம்ம எல்லாருக்குமே ப்ராடக்ட்டு அப்படிங்கிற விஷயத்த நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஏற்கனவே வந்து கேஷ்பேக்கு சொல்லியிருந்தோம். அது வந்து கவர்மெண்ட் நாம்ஸ் படி கேஷ்பேக் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு இதை வந்து நம்ம மென்ஷன் பண்ணுறோம். ஸோ அதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இனிமேல் வந்து நமக்கு ப்ராடக்ட்டு இப்போ வந்து நிறைய பேர் நாங்கள் கேஷ்பேக் கொடுத்துருக்கோம், நாங்கள் வந்து நீங்கள் பிப்ரவரி ஃபஸ்ட்லேருந்து தானே சொல்கிறீங்க, நாங்கள் வந்து ஜனவரிலே ஜாயின் பண்ணியிருக்கிறோமே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
இருந்தாலும் அது குறித்து நான் பரிசீலனை பண்ணிகிட்டு இருக்கிறேன். இதை கேஷ்பேக் இது வரைக்கும் கொடுத்தவங்களுக்கு
ஓகே, நம்ம எம்டி வாய்ஸ் மெசேஜ் கேட்டோம். 6 நிமிஷம் போட்டிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஸோ நிறைய பேர் பேமெண்ட் வந்திருக்கு, அதெல்லாம் குரூப்பில் ஷேர் பண்ண மாட்டேன்றாங்கன்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட்டாக வைக்கிறாரு. ஸோ நம்ம வந்து கம்பெனியில் சேலரி வாங்கினா வந்து கண்டிப்பாக போடணும் இல்லையா? கம்பெனி சேலரி கொடுக்க மிகப்பெரிய ஒரு சேவை. அந்த இது வந்து பார்த்திங்கன்னா வருமானம், அதாவது வருமானத்தை கொடுக்குறதுன்றது மிகப்பெரிய சேவை. நம்ம அரசாங்கம் கூட இந்த மாதிரி சர்வீஸை வந்து பண்ணாது. ஆனால் வந்து நம்ம தனியார் நிறுவனங்கள் சில நிறுவனம் நல்ல நிறுவனங்கள் பண்ணிகிட்டு இருக்கு. ஸோ அந்த நல்ல நிறுவனங்கள் வரிசையில் நம்ம எஸ்ப்ரோ மேக்ஸும் இருக்குது, சரிங்களா? எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா பேமெண்ட் வந்தால் பேமெண்ட் ப்ரூஃப் போட்டுருங்க. ஸ்டேட்மெண்ட் பார்க்க தெரியாமல் நிறைய பேர் இன்னும் இருக்கீங்க. எதுக்காக ஸ்டேட்மெண்ட் பார்க்க தெரியாமல் எதுக்காக ஜாயின் பண்ணுறீங்கன்னு தெரியல. அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் தெரிஞ்சுக்குவாங்க, சரியா? 10 நாளில் நமக்கு வந்து பேமெண்ட்லாம் ரிசீவ் ஆகிட்டு இருக்கு. இந்த டெலிகிராம் சேனலில் கூட டெலிகிராம் கூட ஜாயின் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா எந்த லட்சத்தில் இருக்கீங்கன்னு தெரியல. அதாவது டெலிகிராமில் ஜாயின் பண்ணணும் கண்டிப்பாக. எல்லா மக்களுமே வந்து எஸ்ப்ரோ மேக்ஸில் ஜாயின் பண்ண மக்கள்லாம் ஜாயின் பண்ணணும். ஸோ வருமானம் சம்பாதிக்க நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க, கம்பெனி கம்யூனிகேஷன்ஸை கேட்க ஜாயின் பண்ண மாட்டீங்களா? இது என்னோட கேள்வி. யோசிச்சு பாருங்கள். ஒரு கம்பெனி நமக்கு லாங் டைம் வரைக்கும் வருமானம் கொடுக்க ரெடியாக வருது. அந்த கம்பெனி கேட்கக்கூடிய விஷயங்கள்லாம் நம்ம பண்ணித்தர மாட்டோமா? ஸோ மக்கள் எப்படிலாம் இருக்காங்க பார்த்துக்கோங்க. மக்கள் வந்து மாறணும். ஸோ ஓகேவா? எல்லா மக்களும் ஆன்லைன் பிஸ்னஸில் பண்ணக்கூடிய தவறுகள் கம்பெனி சொல்லக்கூடிய அந்த அப்டேஷன்ஸை வந்து கேட்கறதே இல்லை. கேட்டாங்கன்னா அவங்கவுங்க தானாக வந்து ஒர்க் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம், சரியா? உங்களுக்கு என்ன வேலை இருந்தாலும் சரிங்க, கண்டிப்பாக கேட்டே ஆகணும். கேட்க முடியல அப்படின்னா எதுக்காக நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்கன்னு தெரியலையே. கேட்க மாட்டேன், அதெல்லாம் கேட்க மாட்டேன், எனக்கு வருமானம் மட்டும் வந்தால் போதும் தான் செல்ஃபிஷ் தானே. அப்போது செல்ஃபிஷாக இருக்காதீங்க, ஓகேவா? எல்லாமே வந்து ஜாயின் பண்ணி ஆகணும். இந்த டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணி ஆகணும், ஓகேவா? ஸோ நமக்கு எம்டி என்ன சொன்னாரோ அந்த விஷயத்த சொன்னாரா எல்லாமே வந்து இப்போது ஆப்லேயே வந்து அப்டேஷன் பண்ண போகிறாங்க. நம்ம பேமெண்ட் ப்ரூஃப் வந்துச்சு அப்படின்னா பேமெண்ட் ப்ரூஃபை அப்லோட் பண்ணால் தான் நமக்கு அடுத்த பேமெண்ட்டே வந்து இனி வரும், ஓகேவா? ஸோ அந்த விஷயத்த சொல்லிட்டாரு. அதே மாதிரி நமக்கு முதல்லாம் பார்த்திங்கன்னா ஜனவரி மாதம் ஜாயின் பண்ணவங்களுக்குலாம் கேஷ்பேக் அல்லது ப்ராடக்ட்ஸ் வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த வாய்ஸில் கேட்டிருப்பீங்க. இனிமேல் வந்து ப்ராடக்ட் தான். பிப்ரவரி மாதம் ஜாயின் பண்ணவங்களுக்குலாம் ப்ராடக்ட் தான். ஏன்னா கவர்மெண்ட் ரூல்ஸ் படி நம்ம ப்ராடக்ட் பேஸ் கம்மியாக தான் வந்து ரன் பண்ண போகிறோம். நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து இனி வரப்போகுது, ஓகேங்களா? இப்போதைக்கு ஜனவரி மாதம் சொன்னபடி அதை வந்து கொடுத்துருவோம்னு சொல்லிட்டு கம்பெனி வந்து முடிவு எடுத்திருக்கு. என்ன சொல்லியிருக்காங்க? ஜனவரி மாதம் கேஷ்பேக் அல்லது ப்ராடக்ட்ஸ் ஜனவரி மாதம் ஜாயின் பண்ணவங்களுக்கு மட்டும்தான், ஓகேவா? அதுக்கு முதல்ல ஜாயின் பண்ணாலும் அது ப்ராடக்ட்ஸ் தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஜனவரி மாதம் ஜாயின் பண்ணவங்களுக்கு மட்டும் நமக்கு வந்து ப்ராடக்ட்ஸு அல்லது கேஷ்பேக். பிப்ரவரி மாதம் அதுக்கு முதல்ல ஜாயின் பண்ணவங்களாம் ப்ராடக்ட் மட்டும் தான். ஸோ டிசம்பர் மாதம் ஜாயின் பண்ணவங்களாம் ப்ராடக்ட் போயிடுச்சு. இப்போ ஜனவரி மாதம் ஜாயின் பண்ணவங்களுக்கு தான் கேஷ்பேக்காக அல்லது ப்ராடக்ட் தான் சொல்லி கன்ஃபியூஷன் வச்சுருக்காங்க.
இப்போ பிப்ரவரி மாதம் ஜாயின் பண்ணவங்களுக்கு ப்ராடக்ட் மட்டும் தான். இனிமேல் எல்லாத்துக்கும் ப்ராடக்ட் பேஸ்டு கம்பெனி தான். ஓகேவா? இனிமேல் வந்து ஸோ ஜனவரி மாதம் ஜாயின் பண்ணவங்க மட்டும் அவங்க சொன்னபடி வந்து இது பண்ணிடுங்க. ஸோ அதே மாதிரி ஒரு ஆஃபர் ஒன்று அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து செலக்ட் ஆகணும்னா நிறைய பேர் செலக்ட் ஆகுவீங்க அப்படின்னா அதை வந்து ரெசார்ட் ப்ரோக்ராம் வந்து அரேஞ்ச் பண்ணுவாங்க. ஸோ ஜனவரி 26ஆம் தேதி அந்த ஆஃபர் முடிஞ்சு போச்சு. பட் இப்போ இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? என்ன எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க? பிப்ரவரி வரைக்கும் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், பிப்ரவரி 26ஆம் தேதி வரைக்கும் ஆஃபர்ஸ் வந்து அனௌன்ஸ்மெண்ட் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது என்ன ஆஃபர்ஸ் தான், ஒன்றும் இல்லை. கம்பெனியில் நீங்கள் டேரக்ட் ரெஃபரல் மூலிமா 1 lakh business கொடுத்தீங்க அப்படின்னா 2 கிராம் கோல்டு காயின். அதே 50,000 வரைக்கும் டேரக்ட் ரெஃபரல் மூலிமா நீங்கள் பிஸ்னஸ் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா 1 கிராம் கோல்டு காயின். அதே நீங்கள் 30,000 வரைக்கும் பிஸ்னஸ் கொடுத்துருந்தீங்க டேரக்ட் ரெஃபரல் மூலிமா அப்படின்னா 0.5 கிராம் கோல்டு காயின். ஓகேவா? ஸோ இதை வந்து நமக்கு சொல்லியிருந்தாங்க. ஸோ நிறைய பேர் அச்சீவ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இன்னும் நிறைய பேர் வந்து புதுசாக தான் ஜாயின் பண்ணோம், எங்களுக்கும் அந்த ஆஃபர்ஸ் வந்து கொடுத்தா நல்லா இருக்கும்னு சொல்லி கேட்டனால இந்த இன்னும் அந்த பிப்ரவரி 26ஆம் தேதி வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ஸோ அதுக்கு மேலே எக்ஸ்டெண்ட்லாம் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? வேறு முக்கியமாக தான் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அடுத்து வந்து ப்ராடக்ட்ஸ் வந்து வாங்கிட்டு போனவங்க, ஆஃபீஸ் வந்து மதுரை ஆஃபீஸ் வந்து வாங்கிட்டு போனவங்க எல்லாரோட இதெல்லாம் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. இதுவும் அதே தான் வந்து ஸ்மார்ட் வாட்ச் வாங்கிட்டு போயிருக்காரு. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே போட்டிருப்பாங்க பாருங்க. இது வந்து பிப்ரவரி 10ஆம் தேதி கொடுத்த அப்டேட்டு. அதுக்காக பிரச்சனை இருந்தால் கஸ்டமர் கேர் கான்டாக்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஏதாவது பிரச்சனை இருந்தால் மட்டும் தான், டவுட் கேட்டுலாம் கால் பண்ணக்கூடாது. ஓகேவா? கஸ்டமர் கேர் நம்பர் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு ஆள் ஆள் கால் பண்ணிட்டு இருக்கக்கூடாது. அதாவது முக்கியமான டவுட்ஸுக்கு மட்டும் தான் கால் பண்ணணும். அதுவும் பிளான் டவுட்ஸ் பற்றிலாம் கேட்கக்கூடாது. அதெல்லாம் அப்ளைன்னு சொல்லி கொடுப்பாங்க. எதுக்காக கால் பண்ணணும்? ஏதோ விட்ரா இல்லையா, அப்ளிகேஷன்ஸ் ஏதாவது, அதாவது வெப்சைட்டில் ஏதாவது பிரச்சனை இருக்கா, ஐடியில் ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு மட்டும்தான் கால் பண்ணணும். ஓகேவா? இல்லை ப்ராடக்ட்ஸு வரலன்னா கால் பண்ணலாம். 1 மந்த் ஆகியும் ப்ராடக்ட்ஸ் வரலன்னா கால் பண்ணலாம். 1 மந்த்துக்குள்ளே எல்லாத்துக்கும் இப்போல்லாம் வந்துட்டு இருக்குங்க, ப்ராடக்ட்ஸ்லாம் வந்துட்டு இருக்கு. சரியா? ஸோ இன்னும் நிறைய ஃபெசிலிட்டி வந்து ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னென்ன ஃபெசிலிட்டி ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் நமக்காக வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. என்ன விஷயங்கள்? அதாவது பார்த்திங்கன்னா டிஸ்ட்ரிக் வைஸில் வந்து ஒரு பிரான்ச் மாதிரி வச்சு ப்ராடக்ட்ஸ்லாம் சென்ட் பண்ணலாமான்னு சொல்லி பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அடுத்து வந்து இப்போ லாஸ்ட்டாக வந்து இதுதான் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது ஜனவரி ஜாயின் பண்ணவங்க கேஷ்பேக் தான் வேணும் அப்படின்னு சொல்லி அப்ளை பண்ணியிருக்காங்க. அவங்களுக்குலாம் இன்னும் வந்து போய் சேராமல் இருக்குது. ஸோ அவங்களாம் வந்து மறுபடியும் வந்து கான்டாக்ட் பண்ணி என்கிட்ட சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க. கஸ்டமர் கேர் நம்பர் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ சொன்னாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து கிடச்சிடும். ஸோ ஜனவரி மாதத்துக்குள்ளே ஜாயின் பண்ணவங்க மட்டும்தான், மற்றவங்களாம் கால் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்காதீங்க. சரியா? ஸோ கம்பெனி ஒரு சர்வீஸ் ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த சர்வீஸ் வந்து க்ளோஸ் பண்ண வச்சிடாதீங்க. அதாவது நம்ம மக்களுக்காக ஒரு சர்வீஸ் ஸ்டார்ட் பண்ணுறாங்க, அது மக்கள் வந்து போட்டு டார்ச்சர் பண்ணி வந்து அதை பண்ண விடாமல் பண்ணிடுவாங்க போல். நிறைய கால்ஸ் வந்து வந்துட்டு இருக்கான். ஓகேவா? முக்கியமாக யார் யாரெல்லாம் கால் பண்ணணுமோ அவங்க மட்டும் கால் பண்ணுங்கள், மற்றவங்களாம் கால் பண்ணாதீங்க.
யாரெல்லாம் கால் பண்ணணும், 30 ஜனவரியில் ஜாயின் பண்ணவங்க மட்டும்தான் கால் பண்ணி நமக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணணும். இல்லைனா வந்து உங்கள் டீம் லீடர்கிட்ட கேளுங்க, அவங்ககிட்ட சென்ட் பண்ணால் கூட அவங்க ஒரே டீட்டெயிலாக கலெக்ட் பண்ணி அவங்க வந்து கம்பெனிக்கு சென்ட் பண்ணி விடுவாங்க. சரிங்களா? அப்படியும் பண்ணலாம். அவங்கவுங்க தான் கால் பண்ணி இது பண்ணணும் இல்லை. உங்கள் டீம் லீடர் இருந்தாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட டீட்டெயில்ஸை வந்து சொல்லலாம். சொல்லி அவங்க மூலிமா வந்து நீங்கள் சென்ட் பண்ணலாம். ஸோ நான் கூட வந்து என்னோடய குரூப்பில் லிங்க் கொடுத்துருக்கேன். ஓகேவா? என்னோடய லிங்க் ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க் மூலிமா ஃபில் பண்ணுவாங்க, எனக்கு லிஸ்ட்டு வந்துடும். அதை வந்து கம்பெனியில் நான் நாளைக்கு வந்து கொடுத்துட்டு போகிறேன். நான் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிங்கன்னா கம்பெனிக்கு வந்து ஒர்க் லோட் வந்து குறையும். ஸோ கம்பெனிக்கு வந்து ஒர்க் லோட் அதிகமாக கொடுத்தாங்க அப்படின்னா கொஞ்சம் அவங்களுக்கும் வந்து இதுதானே கொஞ்சம் சிரமங்கள் ஏற்படுத்தும். ஸோ டீம் லீடர்ஸ்லாம் வந்து சேர்ந்து ஒரு லிங்க் ஃபார்ம் பண்ணி அந்த லிங்க் வழியாக நீங்கள் யாரெல்லாம் வந்து ப்ராடக்ட் வழியாக நீங்கள் அப்ளை பண்ணுங்கன்னு சொல்லி நம்ம இது பண்ணி விட்டலாம். உங்கள் டீம் லீடர் உங்களோட அப்ளைன்னு அவங்க தான் க்ரியேட் பண்ணி கொடுக்கணும், மற்றவங்களாம் க்ரியேட் பண்ணி கொடுக்கக்கூடாது. சரியா? உங்கள் டீட்டெயில் வந்து தவறாக பயன்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் உங்களோட அப்ளைன் கொடுக்குறாரா அவரை நம்பி நீங்கள் பண்ணலாம். சரியா? ஸோ நான் வந்து இருக்கேன் அப்படின்னா என்னோடய டீமில் என்னை நம்பி வந்து பண்ணுறாங்க. நான் ஒரு லிங்க் ஷேர் பண்ணுவேன், அந்த லிங்க் வழியாக வந்து டீட்டெயில்ஸ்லாம் கொடுப்பாங்க. நான் கம்பெனிக்கு சென்ட் பண்ணி விட்ருவேன். எக்ஸல் சீட் வழியாக வந்து சென்ட் பண்ணி விட்ருவேன். சரிங்களா? அது வந்து ஈஸியாக இருக்குது எனக்கு. தனித்தனியாக வந்து கம்பெனியை போட்டு டார்ச்சர் பண்ணுறதுக்கு பதிலாக ஸோ எனக்கு சென்ட் பண்ணி விட்றக்கூடிய ஆட்கள் வந்து நான் அப்படியே ஷேர் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு வந்து ஃபுல் டீட்டெயில் வந்து ஒட்டுக்காக வந்துடும். அதை அப்படியே கம்பெனி ஷேர் பண்ணுறோம், அவங்க டக்கு டக்குன்னு போட்டு வந்துடுவாங்க. சரிங்களா? ஓகே, நான் ஃபாலோ பண்ணுற விஷயத்தில் நான் சொல்லிட்டேன். கம்பெனி வந்து நல்ல கம்பெனி, லாங் டைம் வரைக்கும் ரன் பண்ண நினைக்கிறாங்க. இங்கே பாருங்க, அடுத்தது வந்து பேமெண்ட் ப்ரூஃப் குரூப்பா. ஸோ பேமெண்ட் ப்ரூஃப் குரூப்புன்னு இருக்குது. Okay, proof of spromax. So இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மக்கள் வந்து விட்ரா வந்தால் அவங்க மெசேஜ் வந்து காப்பி பண்ணி போடுறாங்க. காப்பி பண்ணி போடக்கூடாது சொன்னாலும் வந்து சில பேருக்கு தெரியறதில்ல. ஸோ போடுறாங்க. ஓகே, ஸ்க்ரீன் இந்த பார்த்தீங்கன்னா இப்போ போட்டது இது இவருக்கு வந்து 555 வந்திருக்கு. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி தான் போடணும். ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டாக போட்டு விட்டால் கூட போதும். ஓகேவா? எனக்கு வந்துச்சுன்னு சொல்லிட்டு உங்களும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக என்றைக்கு விட்ரா கொடுத்தா என்றைக்கு வந்திருக்குன்னு சொல்லிலாம் போட்டிருக்காங்க. ஸோ இவங்களும் அதே தான். ஓகேவா? 29ஆம் தேதி கொடுத்தா 10ஆம் தேதி வந்துச்சு 530 ரூபா அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ நிறைய நபர்களுக்கு வந்து விட்ரா போட்டிருக்காங்க. 10ஆம் தேதி வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து வந்திருக்கு. ஸோ பொன்னான வாய்ப்பை நீங்களும் பயன்படுத்திக்கோங்க. ஸோ நிறைய ப்ரூஃப் வந்து அங்கே காட்ட முடியும். ஓகேவா? ஸோ இங்கே பாருங்க, இவங்களும் வந்து 1540 ரூபா வந்து வந்திருக்குன்னு போட்டிருக்காரு. ஸோ இவரும் பார்த்தீங்கன்னா 1766 ரூபா போட்டிருக்காரு வந்துச்சுன்னு சொல்லிட்டு. ஸோ நிறைய நபர்கள் இந்த குரூப்பில் வந்து பேமெண்ட் ப்ரூஃப் மட்டும் போட்டு விடுவாங்க. ஸோ பயன்படுத்திக்கோங்க வாய்ப்பை. யாரோ ஒரு மூலியமாக தான் வாய்ப்பு கிடைக்கும், அதை பயன்படுத்திக்கோங்க. சரியா? ஸோ நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, மற்றவங்களும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் நிறைய அப்டேட்ஸ் வந்து சொல்லிகிட்டே இருப்போம். ஓகேவா? spromax பற்றி நிறைய அப்டேட் சொல்லிகிட்டே இருப்போம். ஸோ ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.